Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் வீட்லேயே செய்யக்கூடிய கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த ஒரு இட்லி பொடி இருந்துச்சுன்னா சூடான இட்லி, தோசை, இதே மாதிரி ஹெல்த்தியான ஒரு மினி இட்லி, இது எல்லாத்துக்குமே இந்த இட்லி பொடி ரொம்பவே சூட் ஆகும். இந்த இட்லி பொடி ரெசிபி நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த கருப்பு உளுந்து இட்லி பொடிக்கு ரொம்ப பொருட்கள்லாம் தேவையில்லை. நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு நம்ம ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இந்த ரெசிபியை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கருப்பு உளுந்து இட்லி பொடிக்கு நான் ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது உடச்ச கருப்பு உளுந்து. அதே மாதிரி ஒரு அரை கப் கருவேப்பிலை, இன்னும் கூட நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு காஷ்மீரி சில்லி, இது அரை கப் கடலைப்பருப்பு, அதில் கால் கப் தனியா, அப்புறம் கொஞ்சமாக மிளகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன், இது இடித்த பூண்டு ஒரு டீஸ்பூன் எள், அப்புறம் கட்டி பெருங்காயம். இவ்வளோ தான். இது எல்லாமே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து அரைச்சாக்கா நம்மளுடைய கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெடி ஆகிடும். நான் வந்து எப்போதும் கருப்பு உளுந்து இட்லி பொடிக்கு வந்து எண்ணெய் சேர்த்து தான் வறுப்பேன். அதே மாதிரி தான் இப்போவும் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் செய்கிற அதே ஸ்டைல் தான். கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். இந்த இட்லி பொடியில் ஒரு சீக்ரெட்டே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுன்னு வறுக்கிறது தான். அப்புறம் காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாயை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகா வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வந்த பிறகு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கணும். ஏன்னா கடலைப்பருப்பு நம்ம ஸ்லோவாக வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், பெரிய பருப்பு, அதனால் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அது வறுத்து ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்தும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தனியா, இது எல்லாம் ஸ்லோவில் தான் வறுக்கணும். இப்போது ஒரு பத்து பல் இடித்த பூண்டை போட்டு நம்ம வறுத்துக்கிறோம். கடைசியாக வந்து இது எல்லாமே வந்து கரெக்டான அளவோட வறுபட்டுருக்கும். பூண்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுபடணும்.
அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையை நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம் இது ரெண்டுமே ஒவ்வொரு ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸ்லோவாக வறுக்கணும். இதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபடணும். கடைசியாக தான் இந்த எள்ளை சேர்த்துக்கணும். எள்ளு சேர்த்து நல்லா படபடன்னு பொரியிற வரைக்கும் வறுத்துக்கணும். அடுப்பு கடைசி வரைக்கும் ஸ்லோவில் தான் இருக்கணும். கேஸ் அடுப்பு நீங்கள் ஃபாஸ்ட்டாக வைக்கவே கூடாது. இதே மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, பெருங்காயம் இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துக்கணும். வறுத்து ஆஃப் பண்ணிட்டா அதுக்கப்புறம் ஆற வைக்கணும். நல்லா ஆறணும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு தான் நம்ம இந்த இட்லி பொடி அரைக்கணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் இதை கிளறிட்டுருக்கேன். பத்து நிமிஷம் ஆறின பிறகு இந்த மிளகா, பெருங்காயம் இதை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா அரைச்சிக்கணும். இதே மாதிரி அரைப்பட்ட பிறகு நம்ம மீதி இருக்கக்கூடிய எல்லா பருப்பு வகைகளையும் ஒன்றா போட்டு இந்த ரெசிபிக்கு வேணுங்கிற உப்பு, கல் உப்பு போட்டு நான் அரைச்சிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டை செக் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுடைய டேஸ்டியான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு இதே மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில், ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்தில் செய்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது நான் வந்து இதை எப்படி சர்வ் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ஒரு இது இருந்ததுனாலே போதும், நம்மளுடைய காலை டிஃபன் ரொம்பவே ஈஸியாக ஆகிடும். அவசரமான நேரத்தில் இந்த பொடி தான் நமக்கு கை கொடுக்கும். நான் வந்து நார்மல் இட்லி, மினி இட்லி ஒரு தட்டில் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் ஒரு தோசை. இந்த தோசையில் நம்ம வந்து இந்த பொடியை மேலே தூவி பொடி தோசையாகவே கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஐடியாஸ்க்காக தான் நான் இதை செஞ்சுருக்கேன். இந்த இட்லி பொடியிலேருந்து கொஞ்சம் தூவி நீங்கள் இந்த மாதிரி பொடி தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லோரும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில், சாயந்தரம், லஞ்சுக்கு, லஞ்ச் பாக்ஸு எல்லாத்துக்குமே இதை தான் கேட்பாங்க. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மினி இட்லி பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. மினி இட்லியில் நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இந்த பொடி தூவியிருக்கேன். அப்புறம் இது நார்மல் இட்லி. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.